நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய மொழியியல் பகுதியிலிருந்து வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கான 100 வினாக்கள். 1817இல் சொல் அட்டவணை தயாரித்தவர் JC அடலுங். 1791இல் சொல் அட்டவணை தயாரித்தவர் பல்லாஸ். சமஸ்கிருதம், கிரேக்கம், லத்தீன் ஆகிய மொழிகள் ஒரே இனத்தைச் சார்ந்தவை என்றவர் வில்லியம் ஜோன்ஸ். ஆண்டு 1896. கொரகா மொழி பற்றி ஆராய்ந்து பட்டம் பெற்றவர் சங்கரபட். மால்டோ மொழியை டாக்டர் கால்டுவெல் அம்மக்கள் வாழும் இடம் கொண்டு எவ்வாறு குறிப்பிட்டார்னா ராஜ்மஹால். மீட்டுருவாக்க முறை என்ற தொல் திராவிட ஒலியமைப்பு பற்றி ஆராய்ந்தவர் யமனோ. பழந்தமிழ் காலத்தை முன் பழந்தமிழ், பின் பழந்தமிழ் என்று பிரிப்பவர் டாக்டர் சாகித்யலிங்கம். பரிபாடல், கலித்தொகை ஆகியவற்றின் வினச் சொற்களை ஆராய்ந்து பிற்காலம் என கூறியவர் LV Ramasamy Iyer. பரிபாடலும் கலித்தொகையும் பிற்காலம் என கூறியவர் எஸ். வையாபுரி பிள்ளை, தெ.பொ.மீ, கமில் சுவலபில், மு. அருணாச்சலம். கால்டுவெல் எந்த நாட்டை சார்ந்தவர்? அயர்லாந்து. மொஹஞ்சதாரோ மக்கள் பேசிய மொழியை திராவிடம் என்று சொல்லாமல் பழந்திராவிடம் என்று கூறியவர் ஹிராஸ் பாதிரியார். கிரியர்சன் மொழி ஆய்வு நூல் பற்று மொழி பற்றி எத்தனை பக்க அளவில் பேசுகின்றார்? 2 பக்க அளவில் பேசுகின்றார். இருளர் மொழியை தனி மொழி என்றவர் டிஃப்லாக் ஜெரார்டு, த இருளா லாங்குவேஜ். தென்னிந்திய மொழிகளை திராவிடை என்று அழைத்தவர் குமரிலபட்டர். 1786இல் சமஸ்கிருதம், லத்தீன், கிரீக் போன்ற மொழிகள் தம்முள் இன தொடர்புடையன என விளக்கியவர் வில்லியம் ஜோன்ஸ். மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் திராவிட மொழியைச் சார்ந்தவை என்று கூறியவர் ஹிராஸ் பாதிரியார். இந்தோ ஆரிய மொழிகளையும் திராவிட மொழிகளையும் ஆராய்ந்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் August Frederick Barth, Caldwell, Buhler, Stengano, Gundert, Jules Bloch, Kittel, Chatterjee, Yamano, Burrow. திராவிட மொழியியலை ஆராய்ந்த மற்ற அறிஞர்கள் கிட்டல், குண்டர்ட், ஸ்டென்கனோ. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய முதுமொழி தமிழ்மொழி திராவிட மொழி என்றவர் டாக்டர் சாகித்யலிங்கம். மலையாள மொழியின் தந்தை செருசேரி நம்பூதிரி. மலையாள மொழிக்கு புதியதொரு பாதையை வகுத்தவர் எழுத்தச்சன். திராவிட மொழிகளையும் நடுத்தர கடலோர மொழிகளையும் ஆராய்ந்தவர்கள் சட்டர்ஜி, பிரவுன், ஸ்டாங்கனோ, லஹோவரி, சதாசிவம். திராவிட மொழிக்கும் எத்னஸ்கன் மொழிக்கும் இடையே ஒற்றுமை உண்டென கூறியவர் ஸ்டாங்கனோ. திராவிட மொழிக்கும் எலமைட் மொழிக்கும் உறவினை கூறியவர் மக்கல்வின். திராவிட மொழிக்கும் ஆப்பிரிக்க மொழிக்கும் உள்ள ஒற்றுமையை ஆராய்ந்தவர்கள் ஹோம்பர்கர், மேயர் டட்டில், யெங்ஞாய். திராவிடர்கள் மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வந்தவர்கள் என்று கூறியவர்கள் சாட்டர்ஜி, ஸ்லேட்டர், லவஹோரி. திராவிடர்கள் தமிழகத்தின் பழங்குடியினரே என கூறியவர் நீலகண்ட சாஸ்திரி. திராவிட மக்கள் இந்நாட்டு பழங்குடியினரே என ஆராய்ந்து ஆதாரங்கள் பலவற்றை காட்டியவர் ஹீராஸ் ராமச்சந்திர தீட்சிதர். சமஸ்கிருத மொழியிலான வேதங்கள் தமிழ்ச் சொற்கள் இடம்பெற்றுள்ளதை விளக்கியவர் பர்ரோ. உலக மொழிகள் பலவற்றிலும் தமிழ் வழங்குவதை விளக்கியவர் கு. அரசேந்திரன். மலையாள மொழியில் கதைகளி போன்ற இலக்கிய வகை யார் முதற்கொண்டு தொடங்கியது? ஜெயதேவர். கீதா கோவிந்தம் என்ற மலையாள நூல் எழுதியவர் ஜெயதேவர். கதகளிக்கு எழுந்த பாடல்களுக்கு இலக்கிய அந்தஸ்தை கொடுத்தவர் கோட்டத்து தம்பிரான். ஸ்ரீ தாசரதி, நோரி நரசிம்மா சாஸ்திரி, ராய்புரோலு சுப்புராவ் குடும்பரால் போன்றவர்கள் தெலுங்கில் உலக புகழ் பெற்றவர்கள். திராவிட மொழிகளின் ஆராய்ச்சிக்கு வித்திட்டவர் கால்டுவெல். தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் மொழிகளை இணைத்து தென்னிந்திய மொழிகள் என்று பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். கிரேக்கம், லத்தீன் வழியாக செக் மொழியில் தமிழ் புகுந்ததை விளக்கியவர் கமில் ஸ்வெலபிள். திராவிட மொழிகள் இந்தோ ஆரிய மொழி இனத்தைச் சார்ந்தவையே என கூறியவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் G. U. Pope, M. Seshagiri Sastri, S. Gnanaprakasar. தமிழிலிருந்து ஆங்கிலம் கடன் பெற்ற சொல் என்பது குறித்து எழுதியவர் ஞானகிரியார். தமது திராவிட மொழி ஒப்பிலக்கண நூலில் தமிழுக்கு சிறப்பிடம் கொடுத்தவர் கால்டுவெல். கொரிய மொழியில் திராவிட மொழியின் தாக்கம் இருப்பதை கூறிய அறிஞர் H.B. ஹியோத். திராவிட மொழிகளுக்கும் நடுத்தர கடலை அடுத்த நிலப்பகுதியில் வாழ்ந்த மொழியாகிய காக்கேசிய பாஸ்க் மொழிகளும் இன ஒற்றுமை உடையன என்றவர் லஹோவரி. திராவிட மொழிகளாகிய தென்னிந்திய மொழிகள் தொடர்புடையது என்று கூறியவர் டென்மார்க் நாட்டு அறிஞர் ராஸ். ஹவாய் மொழியை இசைத்தன்மை உடையது என்றும் பெண் தன்மை உடையதும் என்றும் கூறியவர் எஸ்பர்சன். தமிழ் என்பதன் நேராக்கம் சமஸ்கிருத பெயர் என்றவர் கால்டுவெல். இக்கால மொழியியலின் தந்தை புளூம்ஃபீல்டு. தமிழின் கிளை மொழிகள் பற்றி ஆராய்ந்தவர் டாக்டர் கமில் சுவலபில். கன்னட மொழியின் கொச்சை மொழி என்று கோடா மொழியை கூறியவர் கால்டுவெல். தென்னிந்திய மொழிகளை நிசாந்த மொழிகள் என்று பெயரிட்டு அழைத்தவர் மாக்ஸ் முல்லர். திராவிட மொழிகள் இந்தோ ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையன அல்ல என்பவர் டாக்டர் கால்டுவெல். திராவிட மொழிகளை திருந்திய மொழிகள், திருந்தா மொழிகள் என பாகுபாடு செய்தவர் கால்டுவெல். திராவிட மொழிகளை ஓரின மொழியென கண்டறிந்தவர் கால்டுவெல். எழுத்துக்களுடைய மாற்றம், அதாவது ஒலி மாற்றம். இல் ஒலி இட் என்ற மெய்யின் முன்னர் எவ்வொலியாக மாறுகிறது? இன் மூக்கொலியாக மாறுகிறது. லகர ஒலி ரகர ஒலியாக மாறும் பொழுது அந்த மெய்யின் முன் நகர மூக்கொலியாக மாறுகிறது. திராவிட மொழிகளில் எவ்வுயிரொலிகளின் மாற்றம் குறிப்பிடத்தக்கதாக உள்ளது? இ, ஏ, உ, ஓ. மூல திராவிட முதல் சகர ஒலி தென் திராவிட மொழிகளில் அடையும் மாற்றம் கெடுதல். தென் திராவிட மொழிகளில் ஆகார உயிரின் முன்னர் யகரம் அடையும் மாற்றம் கெடுதல். வட நடு திராவிட மொழிகளில் யகரம் எவ்வொலி முன் கெடுகிறது? ஏகாரம் முன். தமிழில் லகர ஒலியின் மற்றொலி ரகர ஒலி. மொழி முதலில் வரும் வகரம் கன்னடம் கொடகில் அடையும் மாற்றம் பி. மொழி முதல்ல வரக்கூடிய வகரம் கன்னடத்துலேயும் கொடகுலையும் பி என மாறுகிறது. வகரம் தோடா மொழிகளில் ப ஒலிப்பில் ஒலியாதலாகிறது. வகரம் தெலுங்கில் ஜி என மாற்றமடைகிறது. மொழி இடையில் வரும் வகரம் தோடாவில் எஃப் என்று மாறுகிறது. மொழி இடையில் வகரம் மலையாளத்தில் மகரமாக மாறுகிறது. தமிழின் சிறப்பு ழகரம் பேச்சு வழக்கில் திரியும் மாற்றம் ல, ய, ச. வல்லொலிகள் மூக்கொலிகளை அடுத்து வரும்போது அடையும் மாற்றம் மெல்லொலியாதல். வல்லொலிகள் எப்பொழுது உரசொலிகளாகின்றன? பெரும்பாலும் இரு உயிர்களுக்கிடையில் வரும்போது. புறா இப்ரா, பலா இப்பலா எந்நாட்டின் வழக்கு? தென்பாண்டி நாடு. கீட்டிசை எனும் சொல்லில் உள்ள புணர்ச்சி மாற்றம் இல் டகரமாதல், கீழ்த்திசை கீழ்த்திசை. முதன் முதலில் தோன்றிய எழுத்து முறை ஓவிய எழுத்து முறை. தமிழில் முதன் முதலில் எகர ஒகர வரி வடிவ மாற்றத்தை கொண்டு வந்தவர் வீரமாமுனிவர். இலக்கண நூலார் கருத்துப்படி ஐ ஔ என்பது சந்தியகரம். மொழி நூலார் கருத்துப்படி ஐ ஔ என்பது கூட்டொலிகள். ஆய்த எழுத்தை தனி ஒலியனாக கருதும் இலக்கண நூல் வீரச்சோழியம். இந்தியாவில் பேச்சு மொழி ஆய்வு எப்பொழுது தீவிரமானது? 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில். வியன்னாவில் எந்த ஆண்டு மொழி ஆராய்ச்சி மாநாடு நடந்தது? கிபி 1866 கஸ்ட் தலைமையில் நடைபெற்றது. இந்திய மொழிகளின் இயல்பை ஆராய இந்தியாவிற்கு வந்த குழுவை தலைமையேற்று நடத்தியவர் கிரியர்சன். இந்திய மொழி பற்றிய கள ஆய்வு குழுவிற்கு உதவிய கணக்கெடுப்பு எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது? கிபி 1891ஆம் ஆண்டு. இந்தியா மொழி பற்றி கள ஆய்வில் உதவியவர் டாக்டர் ஸ்டாங்கனோ. பாகத மொழிகளை தொகைப்படுத்தியவர்கள் தென்னிந்திய மொழி இனத்தை எவ்வாறு குறித்துள்ளனர்? திராவிடி. கவுட கன்னடம் என்பது கன்னடத்தின் வட்டார வழக்கு. மொழியின் செயற்பாட்டை விளக்குவது மொழியியல். ஒலியை ஆராயும் முறை 3: பௌதிக ஒலியியல், கேட்பொலியியல், உச்சரிப்பொலியியல். ஒலிப்பு முறையை அடிப்படையாக கொண்டு பேச்சொலிகளின் வகை 2: உயிர், மெய். ஒலியனியல் ஆய்வில் பயன்படுத்தப்பெறும் ஆய்வு முறை கொள்கைகள் 3: வேற்றுநிலை, துணைநிலை, உறழ்ச்சி. ஒலியன்கள் எவ்வழக்கில் வரும்? வேற்றுநிலை வழக்கு. மரபிலக்கணத்தார் எதை பயன்படுத்தி உருபனியல் நுட்பங்களை ஆராய்ந்தனர்? சொல் அடுக்கு முறை. சொல்லமைப்பின் அடிப்படையில் மொழிகளை எவ்வாறு பிரிக்கின்றனர்? தனிநிலை, ஒட்டுநிலை, உட்பிணைப்பு நிலை. இதில் ஹம்போல்டின் மட்டும் 4 வகையாக என்ன செய்வார்? பிரிப்பார். சீன மொழி தனிநிலை மொழி வகையினது. தமிழ் மொழி ஒட்டுநிலை மொழி வகையை சார்ந்தது. சமஸ்கிருதம், லத்தீன் உட்பிணைப்பு நிலை. மொழியின் பல்வேறு வாக்கியங்களின் அமைப்பினை ஆராய்வது தொடரியல். வாக்கிய அமைப்பை அடிப்படையாக கொண்டு உலக மொழிகள் எவ்வாறு பாகுபடுத்தப்படுகிறது அப்படின்னா எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். இந்திய இலக்கண அறிஞர்கள் மொழியை எதன் அடிப்படையில் ஆராய்ந்தனர்? சொற்களின் அமைப்பு முறையில். கிரேக்க அறிஞர்கள் மொழியை எதன் அடிப்படையில் ஆராய்ந்தனர்? தத்துவத்தின் அடிப்படையில். மொழியியல் துறையில் 1930க்கு பின் ஏற்பட்ட புதிய துறைகள் மானிட மொழியியல், கணித மொழியியல், மொழிக்கணிதம், அமைப்பு மொழியியல்.
ஒலி இசை ஆய்வு, சொற்கோவை புள்ளியியல், சமூக மொழியியல், படிநிலை இலக்கணம், மாற்றிலக்கணம். மொழியியலை எத்தனை வகையாக பகுக்கின்றனர்? விளக்க மொழியியல், வரலாற்று மொழியியல், ஒப்பு மொழியியல். மொழியியல் பிரிவில் அடிப்படையான பிரிவு விளக்க மொழியியல். தமிழ் மொழியின் வரலாற்றை ஆராய சு. சக்திவேல் தமிழை எத்தனை வகையாக பகுக்கின்றார்? 3. பழந்தமிழ், இடைக்கால தமிழ், தற்கால தமிழ். தமிழ் மொழியின் இலக்கணங்கள் எதன் அடிப்படையில் அமைகின்றன? விளக்க மொழியியல். பறவை, விலங்கு இதனிடமிருந்து கற்ற மொழி போலி மொழி. மொழியியலை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 3. விளக்க மொழியியல், வரலாற்று மொழியியல், ஒப்பு மொழியியல். நன்றி.